வணக்கம். நம் வாழ்க்கையில் நம்மை பார்த்து பிறர் பொறாமைப்படும் பொழுது நமக்கு கண் திருஷ்டி என்பது ஏற்படும். இது அவர்களின் இயலாமையே ஆகும். இந்த காரியங்களை நம்மால் செய்ய முடியவில்லையே, அவர்களால் மட்டும் செய்ய முடிகிறதே என்று நினைக்கும் போதே அந்த எண்ணத்தின் பிரதிபலிப்பு நமக்கு பாதிப்புகளை உண்டாக்குகிறது. கண் திருஷ்டியானது பொதுவாக ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி, பாதகாதிபதி போன்ற தசாக்களிலும் அவயோக தசாக்களிலும் அதிகமாக பாதிக்கிறது. யோக தசா நடப்பில் கிரகங்களின் நன்மையால் நாம் தப்பித்துக் கொள்வோம். ஆனால் கண் திருஷ்டி என்பது நூறு சதவீதம் வேலை செய்யும். இப்படிப்பட்ட பாதிப்புகளிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள எந்த கணபதியை வழிபட வேண்டும் என்றுதான் இதில் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக வீட்டு வாசலில் கண் திருஷ்டி விநாயகர் என்ற விநாயகர் படத்தை வைத்திருப்போம். அந்த கணபதி தான் வீர கணபதி. கைகளில் ஆயுதங்களை ஏந்தி இருக்கக்கூடிய இந்த கணபதி விநாயகரின் உடைந்த தந்தத்திலிருந்து வெளிப்பட்டவராக திகழ்கிறார். ஆயுதங்களை வைத்திருக்கும் உக்ர தெய்வங்களுக்கு நாம் முறையாக வழிபாடு செய்ய வேண்டும். உக்கிரமான தோற்றமுள்ள விநாயகரான வீரகணபதியை நாம் முறையாக வழிபட நம் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி அனைத்தும் நீக்கும். இந்த வழிபாட்டு முறையை பற்றி பார்ப்போம். இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை மற்றும் அமாவாசை தினங்களில் செய்ய வேண்டும். மாலை ஆறு மணியிலிருந்து பத்து மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இதை செய்து முடித்த பிறகு யாரும் வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடாது. வழிபாட்டின் போது வீரகணபதிக்கு பானகம், செவ்வாழைப்பழம் அல்லது மாதுளை போன்றவற்றை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். எப்போதும் போல அனைவரும் வீட்டிற்கு வந்த பிறகு பூஜை அறை மற்றும் வீரகணபதி இருக்கும் இடத்தில் தீபம் ஏற்றி சாம்பிராணி தூபம் வீடு முழுவதும் காட்ட வேண்டும். பிறகு விநாயகருக்கு சிவப்பு மலர்களால் ஓம் வீரகணபதியே நம என்று பதினோரு முறை அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு முழு மனதோடு அவரிடம் எங்கள் வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் விலக வேண்டும், எந்த பாதிப்பும் எங்களுக்கு ஏற்பட்டுவிடக்கூடாது என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு பூஜை பொருட்கள் விற்கும் கடையில் பூ சூடம் என்ற சூடத்தை எட்டு துண்டுகளாக வாங்கி ஒன்றாக சேர்த்து வைத்து வீட்டில் இருக்கும் அனைவரின் தலையையும் தனித்தனியாக சுற்ற வேண்டும். பிறகு வீட்டை முழுவதுமாக சுற்றிவிட்டு வாசலில் வைத்து எரித்துவிட்டு வீட்டிற்குள் வர வேண்டும். இப்படி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அமாவாசை தினத்திலும் நாம் தொடர்ச்சியாக வீரகணபதியை மனதார நினைத்து வழிபடும்போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளும் ஏவல், பின்னி, சூனியம் போன்ற எதிர்மறை ஆற்றல்களும் முற்றிலும் நீங்கும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.